அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது பொது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பழைய வீடியோ, தீபாவளிக்கு மறுநாள் வந்து எடுத்த வீடியோ. நாங்கள் வந்து தீபாவளிக்கு மறுநாள் வந்து எங்கள் ஊருக்கு வந்து எப்பயுமே போவோம். அங்கே போயிட்டு நாங்கள் என்ன சாப்பிட்டோம், அங்கே போய் திரும்பி வந்து என்ன சமைச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிற வழியிலே ஒத்த கடையில் வந்து தலைக்கு பூவும் அப்புறம் வாசல்லே பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, பிள்ளையாருக்கு வந்து மாலையும் வாங்கிட்டு இப்போ நாங்கள் ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்போ ஊருக்கு வந்து வந்துட்டோம். அங்கே வந்தோடனே எங்கள் அத்தாவும் வந்து நாங்கள் தீபாவளிக்கு வந்து அதிரச மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அதை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்காக சுடுறதுக்காக தான் அரைச்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் நைட்டே நாங்கள் ஊருக்கு கிளம்புனனால அதிரசம் வந்து சுட முடியல. அப்புறம் நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து அதிரசம் சுட்டு எங்களுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. மாவு வந்து ரொம்ப பக்குவமாக நல்லா வந்து அரைச்சிருந்தாங்க. அதிரச மாவு அரைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா உள்ளே எண்ணெய்க்குள்ளே போடும்போது ஒரு சமயத்தில் பிரிஞ்சு போயிடும், இல்லைன்னா கல் மாதிரி ஆயிரும். பக்குவமாக வந்து அதை நம்ம அரைக்கணும். அரைச்சி வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்து வெளியே விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் நின்று கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அங்கே போனாலே பிள்ளைங்களுக்கு வந்து ஒரே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா விளையாடுறதுக்கு நிறைய நிறையா இடம் இருக்கும் வாசலில் வந்து விளையாடுறதுக்கு. அப்புறம் த அரிஸ்வா தக்ஷிகாவெல்லாம் வீட்டுக்குள்ளே கூப்பிட்றது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். வெளியவே விளையாண்டுட்டு இருப்பாங்க. இந்த டாங்லி வந்து எப்பயுமே வந்து எங்கள் அத்தை கிட்ட வந்து நல்லா தவி தவி விளாடும். அன்னைக்கு வந்து என்னமோ தெரியல, அதுக்கு உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியல, அத்தையன் கூப்பிட்டாலும் அது காதுலேயே வாங்காமல் திரிஞ்சிச்சு. இப்போ நாங்களாம் கூப்பிட்டோம்னா வந்துச்சு. அதுக்கு என்ன கோவமோ தெரியல.
என்னது?
ஏதோ கோவம் போல. எருமை மாவெல்லாம் இருக்கு எருமைங்க.
எனக்கு வந்தோடனே இப்படி கை கொடுத்துச்சு.
அப்பாட்ட ஏதோ கோவம் போல.
ஆ.
தம்புல வந்து உங்கள்கிட்ட
கேட்ச மிஸ் பண்ணிட்டான்டா.
தோசை மாவு பறக்க போகுது இப்ப. பாப்பா
மதுவனு கூப்பிடுறேன் உன்னைய பார்த்துப்புட்டு.
என்னவா
ஐயோ, ரெண்டு மூணு சட்டி இருக்காரு என் பாத்திரம் எடுத்துறாங்க.
இந்த எடுக்கிறேன் அத்தை. நீங்க சொல்லிட்டீங்களே எடுத்துருவோம்.
எடுத்துருச்சு எடுத்துருச்சு. சொல்லுங்க, நானே போயிருவேன். போ போயிரு.
இங்கே அதிரச மாவு இருக்கா அத்தை?
ஏய், இதுக்கு என்ன ப்ளூ கலர் பெயிண்ட் அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கு.
பெயிண்டா அது?
என்ன பெயிண்ட் மாதிரி தானே இருக்கு, போகலையே.
என்ன அது பெயிண்ட் இருக்கு?
இந்தா உன் நெத்தியில.
என்ன பண்ணிக்கிட்டு
வாழை கவனிக்க.
வச்சிருக்கீங்க? ஆமா, நேற்று சேர்த்து வச்சிருக்கோம்.
ஆமா, யூனிஃபார்முக்கு வந்துட்டாங்க.
இந்த அரசாங்கம் இந்த இந்த
போச்சு.
தங்கா பாவசம் அபு சாகசம் சுதந்திர சிசி ஐயையோ போச்சு போச்சு போச்சு.
இப்ப எவ்வளவு வாடை வருது பாருங்க.
ம்.
ஏய்.
கரண்ட் கரண்டுச்சு போச்சு, குஞ்சு போகுது. தாத்தா வரல.
நீ ஏன்டா சாப்பாடு போடாம நிக்கிற?
அதான் சார் தெரிஞ்சுக்கிச்சு. மாட்டி பார்த்தேன் நான் எங்க சுத்திக்கிட்ட மாட்டினது திருட்டு மாட்ட மாட்டேன்.
ஐயா, ரெண்டு கேம் ஏத்தியாச்சு. இந்த கேம்
நாங்கள் வந்து அன்றைக்கி ஊருக்கு போனது தீபாவளி மறுநாள். அதனால் வந்து தீபாவளிக்கு செஞ்ச பலகாரம் எல்லாமே வந்து மிச்சம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எங்களுக்கு எடுத்து வச்சாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே இருந்துச்சு. நாட்டுக்கோழியும் வந்து அடிச்சிருந்தாங்க. அதையும் வந்து சேர்த்து நாங்கள் கலந்து தான் அன்றைக்கி எல்லாமே நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அப்புறம் மதியானத்துக்கு வந்து மீன், நண்டு எல்லாமே எடுத்து வச்சுருந்தாங்க. அதையும் நாங்கள் சமைச்சு நின்று சாப்பிடுவோம். எங்களுக்காகவே கொஞ்சம் கூடயே வந்து வச்சுருந்துருக்குறாங்க, நாங்கள் வந்து ம தீபாவளி மறுநாள் வருவோம் அப்படிங்கிறனால. அப்புறம் மிச்சம் இருந்த அந்த சிக்கன் குழம்புலலாம் வந்து உளுந்த வடை இதெல்லாம் வந்து ஊற வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நைட்டே வந்து அந்த குழம்புல போட்டு சூடு பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த வடையுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி சாம்பார் வடை, அப்புறம் அந்த கறி குழம்புல போட்ட வடை இதெல்லாம் வந்து பிடிக்குமா அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். அது மாதிரி பிள்ளைகளுக்குமே வந்து சிக்கன் மட்டன்னா ரொம்பவே பிடிக்கும். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. முதல் நாள் வந்து தீபாவளி அன்னைக்கு தான் வீட்லேயுமே நல்லா விருந்து மாதிரி வச்சு நல்லா சாப்பிட்டாங்க. இருந்தாலும் மறுநாள் வந்து இந்த சிக்கன், மீன், மட்டன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன ஒரு ஆர்வமோ தெரியாது. அங்கேயும் போயிட்டு நல்லா வந்து அவங்க சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து மற்ற சாப்பாடு எப்படியோ தெரியாது, நான்வெஜ் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாலு நாளாவது நாங்கள் சாப்பிட்ருவோம். அப்போ தான் வந்து எங்களுக்கு அது ஒரு திருப்தி வந்து கிடைக்கும். இப்போ வந்து மறுநாள் கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறனால இங்கேயும் வந்து மீன், நண்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. இதையும் சாப்பிட்டு அப்புறம் மதியானத்துக்கு மேலே அதையும் சமைச்சு சாப்பிட்டு நாங்கள் நைட் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். இப்படித்தான் அன்றைக்கி மறுநாள் தீபாவளி மறுநாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஏன்னா கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு அடுத்து ஒரு வாரத்தில் நாங்கள் ஐயப்ப சாமிக்கும் வந்து மாலை போட்டோம். அதனால் வந்து நான்வெஜ் வந்து நல்லா சாப்பிட்டுக்கோங்கப்பா அப்படின்ட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ நண்டு கிரேவிக்கு வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகா வத்த இது எல்லாமே வந்து ரெடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்.
இன்றைக்கி என்ன சாப்பாடு?
இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் சா பூரி, தோசை, வடை, உளுந்த வடை, அப்பம் நானும் போட்டோம்.
ம் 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 நேற்று போட்டது எல்லாமே.
ஆமாம், போட்டோம்.
ஆ
இன்றைக்கி ஏதோ முடிஞ்சதை நேற்று போட்டதெல்லாம் சாப்பிட மாட்டேன்ட்டீங்க நீங்கள்.
ஆ
அதனால் இன்றைக்கி காலையில் அப்பம் இது வடை போட்டு தோசையை போட்டு, என் தங்கச்சி தோசை போட்டுச்சு, நான் அப்பம் இது வடை போட்டேன்.
ஆ ம் ம்
மீன் வாங்கியாந்து இப்போ பொரிக்க போகிறேன். இனிமேல் தான் காலைல போய் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்
நானும் என் மகனும் போய் வாங்கிட்டு வந்தோம்.
எங்கே போய் வாங்குனீங்க?
மாட்டுத்தாவணியில் போய் என் மகன் நானும் வாங்கிட்டு வந்தோம்.
ம்
அது இன்ன வரைக்கும் வந்து வந்து என் மருமக வைக்க வைக்கணும்னு பார்த்தா அது வைக்கவே மாட்டேன்ருச்சு.
ம்
கடைசியில் நீங்கள் தான் வைக்கணும்ன்றுச்சு.
ம்
நீ என்ன பண்ணுறது, நம்ம தான் இனி வைக்கணும்.
என்னைய குறை சொ என்னைய குறை சொல்லி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை குறை சொல்லி நானும் பேசுவேன் அப்புறம்.
தடவிக்கிட்டு இருக்கோம்.
வீடியோல பாத்துக்கோங்க.
ம் அப்புறம் என்ன வாங்குனீங்க?
அது மருமக வீடியோ எடுக்கும் போதே சொன்னீங்கன்னா
என்ன செய்யறது பாவம்.
ஆ என்ன வாங்குனீங்க?
பாத்துக்கோங்க.
ஊளி மீன் அது ரெண்டரை கிலோ வாங்கிட்டு வந்தான்.
ஆ ஆ
இது சிலேபி ஒரு அஞ்சு கிலோ வாங்கினான்.
ஆ
நண்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்கினான்.
ம்
அப்புறம் எங்கள் என் தங்கச்சி வந்து சா கோழி அடிச்சிச்சு. ரெண்டு கோழி காலையில் கோழி அடித்து சாப்பாடு போட்டோம் எல்லாத்துக்கும்.
சரி. ம்
இப்போ மத்தியானம் வேறு அடிக்கிறோம்னுச்சு, மீன் வேறு இருக்குது நிறையா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம் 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 ம்
அதுக்கு நாளைக்கு பிள்ளைகள்லாம் விரதம் இருக்குதுங்களாம்.
போதும் போதும் லிஸ்ட்
பூரி செய்கிறோம்னு சொன்னீங்க, எங்களுக்கு வைக்கவே இல்லை.
அது அடுத்த வாரம் அப்போ
அப்போ சும்மா சொன்னீங்களா?
ஏதோ வாயில் வந்துருச்சு டக்குன்னு.
பொய் பொய் பொய்.
அப்போ பூரி செய்யலை.
பூரி செய்யலை.
ஆ சொல்லிடுங்க, இங்கே பார்த்து சொல்லிடுங்க.
ஆ பூரி செய்யலை.
ஆ
அதான் விளையாடுக்கு சொன்னேன், என்ன சொல்லுதுன்னு பார்க்குறதுக்காண்டி சொன்னேன்.
சரி
அது கண்டுபிடிச்சிருச்சுங்க. சரி அடுத்த வாரம் வரைக்கும் போடுவோம்.
சரி சரி.
இருந்து சாப்பிட்டு போங்கன்னா நாளைக்கு சஷ்டி விரதம் இருக்குதுங்களாம்.
ம்
அதனால் சரி இன்னைக்கு ஒரு நாளையில் எல்லாத்தையும் போட்டு எல்லாம் வா நிறையா வாங்கிக்கிட்டேன்.
ம்
நைட்டு ஒரு பொழுதுதான் சாப்பிடுங்கிறாங்க.
ம்
சரி நீ என்ன செய்யறது, மிச்சம் மிஸ் ஆகி நம்ம வச்சு சாப்பிட வேண்டியது.
சரி. அப்போ பிளானோட தான் வாங்கியிருக்கீங்க.
ஓகேவா?
முகத்தை காமிங்க.
முகத்தை காமிக்க மாட்டீங்க.
முகத்தை காமிச்சிட்டேன், தடவிட்டு இருக்கேன்ல.
ஆ சைடா சைடுலேயே பார்க்க சொல்லி காமிச்சிங்க, முகத்தை காமிக்கவே இல்லை.
ஆ
ம் சரி.
Wow, what a colorful yeah.
மீன் குழம்பு, மீன் வறுவல், நண்டு கிரேவி எல்லாமே செஞ்சு நாங்கள் மதியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். சாயந்தரமாக வந்து பிள்ளைங்க வந்து வெடியெல்லாம் போட்டிருந்தாங்க. போட்டுட்டு அப்புறம் நைட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். எதனால் அப்படின்னா மறுநாள் வந்து சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறனால காப்பு கட்டிட்டு வீட்டில் வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இப்படி தான் வந்து தீபாவளிக்கு மறுநாள் எங்கள் ஊரில் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்களாம் உங்கள் ஊருக்கு போனீங்களான்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.